அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாடம் படிக்க போகிறோம். எங்கள்கிட்ட யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய ஆசீர்வாதமும் உன்னுடைய எல்லா பாக்கியங்களும் உன் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் ஹபீபுடைய சலாவத்தின் பரக்கத்தை கொண்டும் எங்களுக்கு கிருபை செய்கிறாமான. ஆமீன். ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி எங்கள் கூட அல்லா. யா ரப்பு, எங்கள் இந்த குர்ஆன் ஷரீஃபை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா, எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. உனக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்க ஆரம்பிக்கவும் அல்ஹம்து சொல்லி மூடி வைக்கவும் எங்களுக்கு ஞாபகத்தை கூடலாம். எல்லா இபிலித்தானம் இருந்தும் எங்களை பாதுகாத்து அல்லா. யா ரஹ்மானே, என்னை எப்படி ஓத வச்சியோ அந்த மாதிரி என்னுடைய ஓதிக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் உன்னுடைய மகா கருணை கெடுக்க கிருபை செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ரப்பு. ஏன்னா இந்த குரானில் நீ அவ்வளோ ரஹமத்தும் வரக்கத்தும் வச்சுருக்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து எழுத்து பத்து நன்மை தாரங்கும் போது அது எவ்வளோ பெரிய ரஹமத்து. நீ யாரையும் கைவிடாத ரஹமானே. எனக்கு கருணை காட்டின மாதிரி என்கிட்ட ஓதுறவங்களையும் ஓதுறவங்களுக்கும் நீ கருணை காட்டுறப்பு. எல்லா உலக முஸ்லீமும் உன்னிடத்துல வரும்போது யாரும் எங்களுக்கு ஓத தெரியாது, நாங்கள் ஓதலேன்னு சொல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எவ்வளையோ அறிவு இல்லாதவங்களும் படிக்க படிப்பு ஞானம் இல்லாதவங்க, எழுத்து அறிவு இல்லாதவங்க, தமிழும் தெரியாதவங்க, அரபும் தெரியாதவங்கெல்லாம் நாட்டில் இருக்காங்க பாபா. கர கருணையாளனே, எனக்கு தெரியும் யார் யார் எப்படி இருக்காங்க, எப்படி பொடுபோக்காக இருக்கிறாங்க, எவ்வளோதான் சொன்னாலும் காதில் வாங்காமல் இருக்காங்க. அப்படிங்களுக்கெல்லாம் நீ மனத்தை மாற்றுறவன், மனத்தை புரட்டுறவன்னு சொல்கிறாங்க. அப்படியா கொஞ்சம் ரகமா இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. எல்லாம் என்ன சொல்கிறான்னா, ரசூலாவுடைய யா அல்லாஹ் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாரே, நீ வந்து ரஹமத் செய்யல்லா. இல்லை என்னமோ இல்லை போட்டுருந்துச்சு இந்த இருக்கு. நான் சொல்லி வரேன், நீங்களும் சொல்லி வாங்க இன்ஷா அல்லாஹ். அதை சொன்னால் ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறான்ல வந்து பாருங்கள், எல்லாமே காட்டித்தரான். மஹபுல் ஹர்கி ராகி ரஹமத்துல்லாஹி ரஹி ரா புல் ஹர்கி ரஹிமத்துல்லா கூறுகிறார்கள், யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு உம்மத்தை சரி சரி செய்வாயாக அப்படின்னு ஒரு நாளைக்கு பத்து தடவை சொல்லணுமா. மறுபடியும் சொல்லித்தரேன். யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை சரி செய்வாயாக. பத்தியா நான் இப்போ அழுதேன்ல, அப்படிலாம் இருக்காங்க. அப்போ என்ன, ரசூலுல்லாவுடைய உம்மத்து தான் எல்லாருமே. அப்படி பொடுபாக்கா இருக்கிறவங்களும் ரசூலுல்லாவுடைய உம்மத்து தான். அதனால அல்லாவே என்ன சொல்லிட்டான் பாருங்க, எனக்கு எப்படி காட்டி கொடுத்துட்டான் பாருங்க, அதை உங்களுக்கும் சொல்ல வைக்கிறான் பாருங்க. யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் முஹம்மது முஹம்மது முஸ்தபா ரசூலே கலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சரி செய்வாயாகன்னு பத்து தடவை சொல்லணுமா. அப்புறம் யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் உம்மத்தை நீ சந்தோஷப்படுத்துவாயாக. மறுபடியும் என்ன, யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை நீ சந்தோஷப்படுத்துவாயாகன்னு பத்து தடவை கேட்க சொல்கிறான் அல்லாஹ். யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உம்மத்தார் மீது நீ இரக்கம் காட்டுவான்னு மறுபடியும் சொல்ல சொல்கிறான். முதல்ல சரி செய்ய சொல்கிறான், அப்புறம் சந்தோஷப்படுத்த சொல்கிறான், அப்புறம் என்ன சொல்கிறான், இரக்கம் காட்ட சொல்கிறான். மறந்துடாதீங்க, இதெல்லாம் போட முடியாது, வாயில சொல்ல முடியும். என்ன சொல்லணும், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாரை நீ சரி செய்வாயாக. மறுபடியும் சொல்கிறேன், ரசூலுல்லாஹுடைய உம்மத்தாரை நீ சரி செய்வாயாக. அப்புறம் ரசூலா ரசூலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாரை நீ சந்தோஷப்படுத்துவாயாக, நீ சந்தோஷப்படுத்துவாயாக, சந்தோஷ சந்தோஷப்படுத்துவாயாக. அப்புறம் நீ உம்மத்தாருக்கு நீ கருணை காட்டுவாயாக. பத்தியா, நான் கேட்குற மாதிரியே அல்லாஹ் அங்கே சொல்லிட்டான், கருணை காட்டுவாயாக. என்னது, இரக்கம் காட்டுவாயாக. இரக்கம் ஒன்று சரி செய்யணும், ரெண்டாவது சந்தோஷப்படுத்தணும், மூணாவது இரக்கம் காட்ட சொல்லி பத்து தடவை ஒவ்வொரு வார்த்தையும் பத்து தடவை கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான், ஒரு நிமிஷம் ஆகும் அதை கேட்க. உம்மத்தாரை சரி பண்ணு, உம்மத்தாரை சந்தோஷப்படுத்து, உம்மத்தாருக்கு இரக்கம் காட்டு. ஆனால் யாரெல்லாம் ரசூலாவுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலாவுடைய உம்மத்தாருக்குன்னு சொல்லிக்கிறணும், வேற ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் கஷ்டம் இல்லை, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரை வேணாலும் இதை சொல்லலாம். பத்து தடவை ஒரு நாளைக்கு சொல்லுங்கள். அவங்கள என்ன சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னா அல்ல பத்து தடவை உனக்கு கூறினால் வலிமார்களின் உயர்ந்த அந்தத்தில் இருக்க அப் அப்தா அப்தால்களின் பட்டியலில் எழுதப்படுவாராம். என்ன நீங்கள் பத்து தடவை சொன்னால் என்ன தரான் பாருங்க நன்மையை. வலிமார்களின் உயர்ந்த அந்தத்தில் இருக்கும் அப்தால்களின் பட்டியலில் எழுதப்படுகிறான். வலிமார்கள்னா யார்? அவுலியாக்களுடைய பட்டியலில் நம்ம பேரும் எழுதப்படும். நான் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் கேளுங்க, உங்கள் பேரும் வலிமாருடைய பேரில் வரட்டும் இன்ஷா அல்லாஹ். யாரும் பொடுபோக்கா விட்டுறாதீங்க, பொடுபோக்கா நினைக்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு நல்லா இல்லை உடம்பு, அதனால தான் நேற்று போடலை, என்னை மன்னிச்சுடுங்க.
ஆனாலும் உங்களுக்கு சொல்லிடணுமே அப்படின்னு அல்லாஹ் துவா செஞ்சு எல்லா நேரமும் கேட்டு இன்றைக்கி நான் பேசுகிறேன். அதை நீ வீண வீணாக்கிறாதீங்க. தெரிஞ்சவங்க எனக்கு என்னன்னு பொடுபோக்காக இருக்காமல் வீட்டில் உள்ளவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வாங்க, நீங்கள் சொல்லிக் கொடுத்தப்ப நான் சொன்னால் எனக்கு நன்மை தரான்ல அல்லாஹ், அது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க, உங்களுக்கு நன்மை தருவான். யாரையுமே அவங்க சண்டைக்காரங்களாக இருந்தாலும் சேர்த்திக்காரங்களாக இருந்தாலும் அடுத்த வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு கைவிடாதீங்க. அந்த கைவிடாத எண்ணத்துக்கு அல்லாஹ் நன்மை தருவான். அதனால செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ பாடம் படிப்போம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இன்றைக்கி என்ன பாடம்னா, நேற்று வந்து இந்த கோணக்கோடு சொல்லி தந்தேன். இன்றைக்கி கோணக்கோடு இல்லை, இல்லை மறுபடியும் மறுபடியும் மறந்துடுறேன். கோணக்கோடு பாடம் இல்லை, இன்றைக்கி வேறு பாடம். ஆ அண்ண அப்படின்னா என்ன? ஆ அண்ணன்னா என்ன வர்ற பாடம் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இந்த யா வர்ற பாடம். இந்த யா வந்து டபிள்யூனா ரெண்டு ரூபா. இந்த எழுத்து நம்ம அழிவு எழுத்து மேலே வந்தால் என்ன செய்யணுங்கிறது தான் இன்றைக்கி பாடம். புரிஞ்சுக்குங்க. இந்த யா மாதிரி வந்தால் டப் இங்கிலீஷில் டபுள்யூ சொல்லுவாங்க, தமிழில் யானைக்கு போடுற யானான்னு சொல்லுவாங்க, அரபுல சத்துன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லித்தரேன், இந்த அடையாளம் வந்தால் ரெண்டு ரூபா அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். எதுக்கு? ஞாபகத்துக்கு. யாரும் நக்கல்லாம் பண்ணாதீங்க, கேள்வி வேணாம் பண்ணாதீங்க. மனத்தால் கூட நினச்சா கூட நீங்கள் குத்தவாளி ஆயிடுவீங்க. எதுக்காக நான் சொல்கிறேன் ரெண்டு ரூபாயின்னு? அந்த எழுத்து வந்துட்டால் அது ரெண்டு எழுத்துன்னு நமக்கு ஞாபகம் வரணுங்கிறக்காண்டி அப்படி சொல்லித்தரேன். இது நானாவா சொன்னேன்? அல்லாஹ் எனக்கு சொல்லித்தந்தா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போ உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற சக்தியும் இலகுவாக்கிற சக்தியும் அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல சொல்லி என்னை சொல்ல வச்சுருக்கான். அதனால் இப்படி வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு. இப்போ எது மேலே இருக்குது? இந்த நூறு மேலே இருக்குது. உங்கள் நீங்கள் நான் இங்கே சொல்லி கொடுத்தா நீங்கள் குரானை திறந்து நீங்கள் எழுத்த பாருங்கள். இந்த நூறு மேலே அந்த டபிள்யூ இருக்குது, ரெண்டு ரூபா காயின்ஸ் இருக்குது. முதல்ல ஒரு அழிவு இருக்குது, மறுபடியும் ஒரு அழிவு இருக்குது. ரெண்டு அழிவுக்கும் இதுக்கும் தவறு, இதுக்கும் தவறு. அப்போ முதல்ல உள்ளதை அழித்தவரான்னு சொல்லுவோம். ஏன்னா பக்கத்து எழுத்துக்கு டபிள்யூ இல்லை, ரெண்டு ரூபா இல்லை. அதனால வெறும் அழிவு அழித்தவரான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அழித்தவராகவே சொல்லக்கூடாது. ஏன்னா பக்கத்து எழுத்துக்கு என்ன வந்துருச்சு? இந்த டபிள்யூ வந்துருச்சு, ரெண்டு ரூபா வந்துருச்சு. அப்போ இந்த நூனுக்கு வந்துருக்கனால ரெண்டு நூணு நினச்சிக்கணும்னா ரெண்டு நூனாக்கி ஒரு நூனை தூக்கி அழிவில் போடணும். போடும்போது அழிவு முந்தி தான் முதல் எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்கிற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். இது மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா தான் நீங்கள் ஓதுவீங்க. சேர்க்கிற எழுத்து என்ன சேர்க்கிற எழுத்தை? ரெண்டு ரூபா காயின்ஸ் உள்ள எழுத்தை ஒரு எழுத்தை நம்ம எடுத்து முதல் எழுத்துல சேர்ப்போம். சேர்க்கும் போது சேர்க்கிற எழுத்தை சொல்லக்கூடாது. முதல்ல என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்துக்கு சபரா சேரா பேசான்னு பார்த்து அதைத்தான் முந்தி சொல்லணும். சேர்க்கிற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். அலிபு நூன் ஜபர் அன். அப்போ முதல்ல ஒரு அல் சபர் ஆ வச்சுருக்கோம், ஆ. அப்போ அலி நூன் ஜபர் அன், அப்போ ஆ அன். ஒரு நூன் மிச்சம் இருக்கும். இது ரெண்டு ரூபா தானே, ஒரு ரூபா போயிடுச்சுன்னா ஒரு ரூபா இருக்கும். அந்த நூனுக்கு சபர் மேலே வச்சுருக்காங்க. அப்போ நூன் சபர்னா ஆ அண்ணா. இது என்ன கஷ்டமா? அதில் சொல்லி கொடுத்த பாடம் தான். டபிள்யூ வந்தால் என்ன செய்யணும்? ரெண்டு எழுத்தாக்கி ஒரு எழுத்தை முதல் எழுத்தில் சேர்க்கணும். சேர்க்கும் போது முதல் எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்கிற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். அப்புறம் கடைசியாக என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லிட்டா வார்த்தை வந்துடும். இப்போ ஆ அன்ன பாடம். நீ என்ன பாடம் படிக்கிறீங்கன்னா ஆ அன்ன, அலிசபர் ஆ, அலி நூன் ஜர் அன், நூன் சபர்னா ஆ அன்ன. இது வந்து சின்ன எழுத்தாக இருக்குன்னு நினை நினைக்காதீங்க. குரான் பூரா இப்படி தான் வரும். குரான் பூரா இப்படி தான் வரும். நாம் வந்து பார்த்து பார்த்து தான் ஓதணும். டபுள்யூ ரெண்டு ரூபா இருக்கா, ஒரு ரூபா இருக்கா, அதான் எழுத்து. அரபே அதுதான் சொல்லியிருக்கேன்ல. அரபு எழுத்தில் முப்பத்தஞ்சு எழுத்தில் முடிஞ்சு போயிடும். முப்பது எழுத்து அலிபு எழுத்து, ஒரு எழுத்து ஒரு ரூபா, அது என்ன சுக்கன். ரெண்டு ரூபா வந்து இந்த டபுள்யூ சத்து. ஆஹா, முதல்ல தப்பாக சொல்லிட்டேன். மொ முதல் எழுத்து ச சபரு. முப்பது எழுத்துக்கு பிறகு முப்பத்தி ஒன்றாவது எழுத்து சபரு, ரெண்டாவது எழுத்து சேரு, மூணாவது எழுத்து பேசு. முப்பத்தி அஞ்சுக்கு தான் ஒரு ரூபா வந்து சுக்கன். சுக்கன் இதில் வரல. சுக்கன் என்ன இப்படி க இப்படி கவுத்தி இருக்கும், புற மாதிரி இப்படி கவுத்தி இருக்கும், மேலே சின்னதாக பொடிசாக இருப்பாங்க. நம்ம தான் பார்க்கணும். அஞ்சு முப்பத்தி நாலு இது முப்பத்தி அஞ்சாவது எழுத்து இந்த டபிள்யூ. டபிள்யூனா ரெண்டு ரூபா. இந்த முப்பத்தஞ்சுத்தில் அடங்கிரும். அப்போ என்ன, திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி அந்த முப்பது எழுத்தும் அந்த தபரு சேரு முப்பத்தி மூணு, இந்த ஒரு ரூபா சுக்கனும் இந்த ரெண்டு ரூபா சத்தும் தான் வரும். முப்பத்தஞ்சு எழுத்துல தான் குரானே முடிஞ்சிடும். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லி நம்ம ஓத போகிறோம், படிக்க போகிறோம். அந்த ஒன்று ஒன்றுக்கும் இப்போ அழிப்புனா பத்து பத்து நன்மையா, இப்போ அழுத்துங்கிறான்னு சொன்னால் பத்து நன்மையா, நூன் சோறு நான் சொன்னால் பத்து நன்மையா, அப்போ ஆ அண்ணா சொன்னால் முப்பது எழுத்து முப்பது நன்மை எல்லாம் செய்வான், நம்ம பேர் எழுதிடுவான். அதனால் ரொம்ப ஆசைப்படுங்க, ரொம்ப முயற்சி எடுங்க. ஓதும்போது அழுவுங்க அல்லாட்ட அல்லாட்ட அழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி, அல்லாஹ் உனக்கு சுக்கூர், அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்கிறேன், இந்த குரானை என் மனசில் வசந்தமாக்கி வையல்லா, எனக்கு ஞாபக சக்தியை கூடல்லா, எனக்கு புரியக்கூடிய சக்தியை கூடல்லா, எனக்கு சபுரை கூடல்லா, எல்லா இப்லீஸ் சக்தியிலிருந்து பாதுகாத்து ரப்பு, என்னை கைவிடாதல்லா, நான் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சு நானும் கலாம ஓதனல்லா, அந்த பாக்கியத்தை எனக்காக வேண்டிய மக்களுக்காகவும் தாய் தப்பனுக்காக வேண்டியும் நான் ஹதியா செய்யணும்ல, எனக்காக வேண்டியும் வச்சுக்கணும்ல, என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லான்னு நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு சொல்லி தான் கொடுக்க முடியுமா? உங்களுக்காண்டி நான் கேட்டுறேன்ல, ஆரம்பிக்கும் போது துவா செஞ்சு தான் நான் ஆரம்பிக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? குரானை விரிக்கும் போது நீங்கள் கேட்டு ஓதணும். இப்போ பாடம் போவோம், வேறு ஒன்றுமே இல்லை. முதல்ல சொல்லி கொடுத்த மாதிரி தான் ரெண்டாவது. இங்கே அங்கே அழித்தவராக வருது, இங்கே பேசருவி வருது, பேசருவி இங்கே ஏ வருது, ஏக்கு மேலே சபர் இருக்குது. ரெண்டாவது இங்கே முதல் எழுத்து அழிவு, ரெண்டாவது எழுத்து அழிவு. இங்கே முதல் எழுத்து பி பேசரு பி, ரெண்டாவது எழுத்து ஏ, ஏ சபர்யா. அப்போ பேசரு பி ஏ நூன் ஜபர் என் நூன் சபர்னா பி என்ன. மறுபடியும் சொல்லித்தரேன், பேசரு பி ஏ நூன் ஜபர் என் நூன் சபர்னா பி என்ன. மறுபடியும் சொல்லித்தரேன், பேசரு பி ஏ நூன் ஜர் என் பி என் நூன் சபர்னா பி என்ன. அவ்வளோதான். இங்கே தூ வண்ண தேப்பசு தூ, இங்கே வாவு வந்திருக்கு, வாவுக்கு சபர் இருக்குது. வாவு நுஞ்சர் ஒன் நூன் சவர்னா தூ வண்ண. இங்கே தா அண்ண, மூணு நொக்கத்துள்ள தா, தே தே படித்தோம்ல தா, தே சபர் தா நூன் சபர் நூன் நூன் அழி நூன் அன் தா அன் நூன் சவர்னா தா அண்ண. இங்கே டே இருக்குது, நடுவில் அழிவு இருக்குது, அழிவில் நூனில் போடணும். அழி நூன் ஜர் அன் நூன் சவர்னா தா அண்ண. அவ்வளோதான். மறுபடியும் சொல்லி கொடுத்துட்டேன். திரும்ப திரும்ப படித்தாலும் அதுதான். அல் ஆ அழிவு இருந்தால் ஆ அண்ண, பே இருந்தால் பி என்ன, தூ இருந்தால் தூ அண்ண, தேப்பே தூ அவரஞ்சபுரம் தூ அண்ண. இங்கே தா அண்ண, இங்கே தே வந்திருக்கு, இங்கே தே வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே அழிவு வந்திருக்கு ஆ அண்ண, இங்கே பி வந்து பே வந்திருக்கு பி என்ன, இங்கே தூ வந்திருக்கு தேப்பே தூ தூ அண்ண, இங்கே தா வந்திருக்கு தா தா அண்ண தா அண்ண தே சபர் தா நுண்ஜர நூன் அழிவு நுண்ஜர அன் தா அன் நுண் சவர்னா தா அண்ண. அப்போ நட எப்படி படுக்கணும்? ஆ அண்ண பி என்ன தூ அண்ண தா அண்ண தா அண்ண தூ அன் தூ அண்ண பி என்ன ஆ அண்ண. அவ்வளோதான் பாடம். திரும்ப திரும்ப சொன்னாலும் அதுதான். நீங்கள் தான் என்ன செய்யணும்? நான் நான் தான் சொன்னேன்ல, முதல்ல வந்து ஓதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ வந்து வீட்டுக்கு போனாலும் நீங்கள் என்ன செய்யலாம்? ஒரு விரலை வச்சா என் சேனல் வந்துடும். அதை வச்சு என்ன செய்யணும்? நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டு ஓதிக்கணும். அவ்வளோதான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ இந்த பாடம் பூரா என்ன வரும்? நான் உங்களுக்கு தா அண்ணா வரைக்கும் சொல்லித்தரேன். குரான் எடுத்து பாருங்கள். ஜி வந்தால் ஜி என்ன, ஹே வந்தால் ஹே ஹே பெசுகு ஹே சீம் பெசு ஹே பெசுகு வந்து அப்போ ஹூ அண்ண. அப்புறம் ஹா வந்திருக்கு, தொண்டையில் சொல்கிறா ஹா ஹா அண்ண. அப்புறம் தால் வந்திருக்கு தி என்ன. அப்புறம் பேசு வந்திருக்கு தூ அண்ண. ரா வந்திருக்கு ரா அண்ண. சபரு சேருக்கு தக்கன மாற்றிக்கணும் நீங்கள்.
கபர் வந்தால் ஆ அண்ண, சேர் வந்தால் பி என்ன, தூ தே பேசு வந்தால் தூ அண்ண, தா த தபர் வந்தால் தா அண்ண. அதை மாதிரி ஜீமுக்கு ஜே சேர் வந்திருக்கு ஜி என்ன, கேக்கு பேசு வந்திருக்கு ஹூ அண்ண, ஹாக்கு கபர் வந்திருக்கு ஹா அண்ண, தாலுக்கு பேர் வந்திருக்கு தி என்ன. அல்சரி பேசரிப்பி தெரியுமில்ல, அதுதான் பாடம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் தாலுக்கு பேச வந்துட்டா தூ அண்ண, ரேக்கு தபர் வந்திருக்கு ரா அண்ண, ஜேக்கு சேர் வந்திருக்கு ஜி என்ன, சீனுக்கு பேசு வந்திருக்கு சூ அண்ண, ஷீமுக்கு ஷவர் வந்திருக்கு ஷா அண்ண, சாதுக்கு சேர் வந்திருக்கு சி என்ன, லாதுக்கு பேசு வந்திருக்கு லூ அண்ண, தோக்கி சபர் வந்திருக்கு தா அண்ண. வேறு ஒன்றும் இல்லை. சபர் வந்தால் எப்படி சொல்லணும், சேர் வந்தால் என்ன சொல்லணும். நான் சொல்லித்ததை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே படிப்பீங்க. தான் இவ்வளோ தூரம் வந்த பிறகு தானே படிப்பீங்க. நான் எப்படி படித்தேன்? அடிப்படையே படித்தேன். அலிசரா தான் சொல்லி தந்தாங்க, அலிப்பாடம் தான் சொல்லி தந்தாங்க, நானே பாடம் சொன்னேன். அதனால் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி வந்திருக்கேன், நீங்களே படிப்பீங்க. அப்புறம் மேலே லோ இருக்குது, அயன் இருக்குது, அதை நீங்களே படிச்சிங்க. சரி, நானும் சொல்லித்தரேன். நீ என்ன, ஊ என்ன, வா அண்ண, ஃபி என்ன, கூ அண்ண, கா அண்ண, லீ என்ன, மூ அண்ண, நா அண்ண. நா அண்ணனா எப்படி? முதல்ல நூன் இருக்குது, பின்னாடி இன்னும் பக்கத்துலேயே நூன் இருக்குது. நூன் சவர்னா அழிவு நூன் சரி நா அன், நூன் சவர்னா நா அண்ண, பி என்ன, ஹூ அண்ண, லாமல் சம்சா, யூ அண்ண. அவ்வளோதான் பாடமே. அடுத்த தடவை சேர்த்துற எழுத்து இருக்குது. சேர்த்துற எழுத்தை நான் சொல்லித்தரேன், உங்களுக்கும் தெரியும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கஷ்டமே இல்லை. சரி, இதெல்லாம் படித்த பிறகு உங்களுக்கு எழுத்து சொல்லித்தரணும், நம்பர் சொல்லித்தரணும்னு ரொம்ப வேலை இருக்குது. எழுத்தெல்லாம் எப்படி மாறும்? ஏன்னா அழிப்பில் உள்ள எழுத்து இந்த சேர்ந்து வரும்போது வராது. என்ன செய்யும், எல்லாம் மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு சொல்லி தந்துடுவேன், எப்படி ஞாபகமாக படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி தந்துடுறேன். நீங்கள் நான் தான் சொல்கிறேன், என் சேனலில் போட்டிங்கன்னா நான் சொல்லி தந்துட்டு வந்துடும். நீங்கள் தான் அதை என்ன செய்யணும், ஓயாமல் போட்டு ஓயாமல் கேட்டு நீங்கள் மனசில் பதிய வைக்கணும். இப்போ நம்ம பொம்பளைங்களுக்கு தான் நான் சொல்லித்தரேன், ஆம்பளைங்களும் ஓதிக்கலாம். ஆம்பளைங்களும் ஓதுறாங்க சொன்னாங்க இன்ஷால்லா. இப்போ வந்து முதலே சொல்ல மாதிரி மஞ்சள் எது, புளி எது, தனியா எது, மிளகா எது, அரிசி எது, எல்லாம் நமக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இதுவும் ஞாபகம். இப்போ அடிபடத்தில் எப்படி வந்தால் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்லித் தருவேன். அது மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் இன்ஷால்லா. ஒன்றும் கஷ்டமே இல்லை. யாரும் வந்து இதை பாரமாகவும் ஐயோ இது என்னடா தெரியலையேன்னு மனசில் மட்டும் நினச்சிடாதீங்க. அல்லாட்ட மன்றாடி கேட்டுக்குங்க முதல்ல. அல்லா என்னை வந்து பயமுறுத்திடாத, இப்லீஸானை வச்சு என்னை பயமுறுத்திடாத, என்னை கைவிட்டுறாத, என்னையும் ரசூலாவுடைய உம்மத்து இந்த சொல்லி கொடுத்தேன்ல, ரசூலாவுடைய உம்மத்துங்கிற காரணத்துக்காக வேண்டி என்னையும் ஓத வச்சிடல்லா, இந்த நன்மையில நானும் என் மக்களும் என் தாய் தப்புனும் அனு அதை பாக்கியத்தை அனுபவிக்க நல்லா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழுதுட்டு கேட்டுக்கிட்டுங்க. யாருக்கும் பயம் வந்தால் என்ன செய்யணும், பயப்படாதீங்க. அல்லா இந்த உள்ள இந்த குரானை என் உள்ளத்தை வசந்தமாய் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையலான்னு கேளுங்க, வசந்தமாக்கி வையலான்னு கேளுங்க, வசந்தமாக்கி வையலான்னு கேளுங்க. வசந்தம்னா என்ன தெரியுமில? இப்போ ஒரு தோட்டத்தில் அப்படியே நெல் பயிர் விளைஞ்சிருந்தால் அது எவ்வளோ பார்க்க அச அழகாக இருக்கும், ஆசையாக இருக்கும். இப்போ ஒரு ம தோட்டத்தில் எல்லா பழங்களும் பழுத்து காய்ச்சிருந்தால் எவ்வளோ ஆசை, அதுதான் வசந்தம். அந்த மாதிரி அல்லாஹ் இந்த குரானை என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையில்ல அல்லான்னு சொல்லி கேளுங்க. அவன் என்ன செய்வான்? கேட்டால் அல்லாஹ் தருவான். ஒரு நாளும் கை ஏந்தின கையை அவன் ஏந்தின கையை சும்மா விட்டால் வெக்கப்படுறானா. ஆனால் நம்ம கேட்கலன்னா கோவப்படுறானா. அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் கேட்டால் தான் அல்லாஹ் கோவப்படாமல் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். சரி, இந்த பாலஸ்தீன மக்களுக்காக ஒரு மனுஷன் பயான் பண்ணாங்க. அது வந்து என்ன தொழுகிறோமோ அந்த கடைசி ருக்குல துவா செய்யணுமா? அது எனக்கே ஞாபகம் வர மாட்டேங்குது, உங்களுக்கு வருமானு எனக்கு தெரியல. இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வந்தவங்க செய்யுங்க. அது ருக்குல என்ன கேட்கணும்னா, யா அல்லாஹ் இந்த தாத்தா மக்களையும் பாலஸ்தீன மக்களையும் மன்னித்து உன் கருணையால் அந்த போரை நிறுத்தி நிறுத்தி கூடலா, அவங்களுக்கு ராமத் செய்யலா, பரக்கத் செய்யலா, இலகு வைக்கலா, அந்த எதிரிகளை புறம் புறமுதுகு காட்டி ஓட வையல்லா, அவங்களுக்கு வந்து ரசூலா கேட்ட மாதிரி பஞ்சத்தை விட்டு அவங்கள பயமுறுத்தல்லா. எனக்கு என்ன மனசில் ஓடுது, பஞ்சம் அல்லா விட்டானா எத்தனையோ பாவப்பட்ட ஜென்மங்கள் இருப்போம்ல. இப்போ ஒரு நாடு சண்டை போடுதுன்னா, நான் இப்போ நான்லாம் சண்டை போட போவேனா? என் பிள்ளைங்கெல்லாம் சண்டை போட போவோம், பேரன் பேத்திங்கெல்லாம் சண்டை போடுவாங்களா? என் புருஷன் இருந்தாருன்னா அவர் சண்டை போட போவாரா? அப்படி உள்ள பாவப்பட்ட ஜென்மங்களும் இருக்குல்ல. அந்த பாவப்பட்ட ஜென்மத்துக்கு உன் குதிரத்தாலையும் உன் வல்லமையாலையும் உன் ஹபீபுடைய சலவாத்து கொண்டும் உன் மலக்குமாரை வச்சு அதுகளுக்கு அது என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நீ குடுறாளான்னு என் மனசு கேட்டுச்சு. நான் கேட்குறேன், நீங்களும் கேளுங்க. என்ன கேட்கணும்? அவங்கள மன்னிச்சு காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் மன்னிச்சு போரை நிறுத்தி கூடலாம், அந்த எதிரிகளை புறமுதுகு காட்டி ஓட வையெல்லாம், அவங்களுக்கு பஞ்சத்தை கொடுத்து ரசூலா கேட்ட மாதிரி பஞ்சத்தை கொடுத்து அவங்கள பயமுறுத்தெல்லாம், பாவப்பட்ட ஜென்மத்தை நீ காப்பாற்றிடலான்னு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். நான் அந்த பயானை கேட்டதும் நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கேளுங்க. நம்ம தாய் தகப்பனும் நம்ம அக்கா தங்கச்சியும் நம்ம தாய் பிள்ளையும் இருக்குன்னு நினச்சி கேளுங்க. கேட்கலைன்னா அல்லாஹ் கோவப்படுவான். எல்லாத்துலேயும் அல்லாஹ் நமக்கு இலவாக்கி வைக்க மாட்டான். இறக்கப்படுறதுல அவன் கோபத்தையே இறக்கத்துக்கு உண்டாக்கிக்கிட்டானா, இறக்க என்னமோ சொல்லுவாங்க, இறக்கத்தில் உண்டாக்கிட்டானா, எனக்கு கோபமே வரக்கூடாதுன்னா. அதனால ஆனால் கோவப்பட்டு என்ன செய்வான், நம்மளை பிடிச்சிருவான். உன் தாய் புள்ள இருந்தால் நீ நீ விடுவியா, நீ எப்படி அழுது கேட்பேன்னு சொல்லி நம்மளை கேட்பான். அதனால யாருமே துவா செய்யாமல் இருந்துடாதீங்க.
ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஞாபகம் பண்ணி கேளுங்க. நம்ம தாய் பிள்ளை அங்கே இருக்குது அப்படின்னு நினச்சி கேளுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, பாகிதம் பாகிரதமான நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல சலாமத்தையும் அழகான பொறுமையும் அழகான பாவமன்னிப்பும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அல்லாவும் ரசூலும் கபூல் செய்யட்டும். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மதி அரபி அலைஹி வஸல்லம். எனக்கு கொஞ்சம் நல்லா இல்லை, அந்த முதலே ஆறு அடப்பு இருந்துச்சு, அது இப்போ ரொம்ப சேட்டை பண்ணுது. இன்ஷா அல்லாஹ் அல்லாட துவா செய்கிறேன். நானும் வைத்தியம் தான் பார்க்குறேன். எனக்காண்டி அல்லாட துவா செய்யுங்க. ஏன்னா நான் உயிருள்ள வரையிலும் அல்லாவுடைய சட்டங்களை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் அதுக்காண்டியும் காபாவை தரிசிக்கணும், காபம் ரசூலா பார்க்கணும் பார்க்கணும் மூணு மூணு தான். ஒரு நல்ல சுகமும் ரசூலா பார்க்கணும், காபா தரிசிக்கணும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரூஹ் பிரியணும். அது மட்டும் கேளுங்க, உங்களுக்காக நான் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். வாரிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அதனால தான் நேற்று எனக்கு முடியலை, பேச முடியல உங்கள்கிட்ட. இன்னைக்கு பேசுகிறேன். அல்லா துவா செஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ராகத்தாக வச்சுருக்கேன், அதனால் பேசிட்டேன். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.